வங்கக்கடலில் இன்று முதல் 61 நாட்களுக்கு மீன்பிடி தடைக்காலம். மீன்களின் விலை அதிகரிக்க வாய்ப்பு. தேனி, திருப்பத்தூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் பரவலாக கனமழை. வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் மக்கள் மகிழ்ச்சி. திருத்தணி, மதுரை, திருச்சி உட்பட 6 இடங்களில் சதமடித்த வெயில். சென்னையில் இன்று 100 டிகிரி ஃபாரன்ஹீட் அளவிற்கு வெப்பம் பதிவாகும் என வானிலை மையம் கணிப்பு. 5 நாள் விடுமுறைக்கு பிறகு இன்று கூடுகிறது தமிழ்நாடு சட்டப்பேரவை. மாநில சுயாட்சி தீர்மானத்தை கொண்டு வருகிறார் முதலமைச்சர் mk stalin. வெறுப்பு அரசியலை விட அன்பை விதைக்கும் அரசியல்தான் வலுவானது. பழங்குடியினருக்கான 1000 வீடுகளை திறந்து வைத்து முதலமைச்சர் mk stalin பேச்சு. தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்திருப்பதாக ஆளுநர் RN Ravi குற்றச்சாட்டு. பாஜக ஆளும் மாநிலங்களில்தான் பட்டியலின மக்களுக்கு அதிக வன்கொடுமைகள் நடப்பதாக அமைச்சர் கோவி செழியன் பதிலடி. பாஜகவுடன் கூட்டணி அமைத்தால் அதிமுகவிலிருந்து விலகுவேன் என ஒருபோதும் கூறவில்லை. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விளக்கம். பாஜகவுடன் கூட்டணி வைத்தது வருத்தமாக உள்ளது என கூறிய அதிமுக முன்னாள் MLA Gunasekaran.
வருத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும் இயக்கத்தை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை நம் அனைவருக்கும் இருக்கிறது என்பதை நீங்கள் அனைவரும் நினைத்து பார்க்க வேண்டும். என்ன இருக்கும் சப்ஜெக்டை மட்டும் நான் எதையும் ஆராய்ந்து.
கூட்டணி பற்றி பேசும்போது அழுத அதிமுக கவுன்சிலர் கண்ணப்பன்.
இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும். நான் எடப்பாடி நேரம் காப்பாற்றி வராங்க. எந்த சூழலுமே நமக்கு இந்த கட்சி இன்னைக்கு எடுக்க வேண்டிய சூழல் நமக்கு நிர்பந்தம்.
பிரதமர் மோடியை பாராட்டி வீடியோ வெளியிட்ட தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா. விஜயகாந்த் தனக்கு நெருக்கமான நண்பர் என தமிழில் பதிவிட்டுள்ள பிரதமர். IPL cricket league போட்டியில் லக்னோவை 5 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்திய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 5 தொடர் தோல்விகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தது தோனி தலைமையிலான மஞ்சள் படை. விருதுநகர் அருகே மின்சாரம் தாக்கி 7 மாத கர்ப்பிணி உட்பட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழப்பு. வளைகாப்பு நடந்த நாளிலேயே கோயில் திருவிழாவில் நேர்ந்த சோகம்.
சென்னை பூந்தமல்லியில் போக்குவரத்து காவலர்கள் முன்பே இளைஞருக்கு அரிவாள் வெட்டு, அதிர்ச்சியூட்டும் சிசிடிவி காட்சி. SBI, bank of India உள்ளிட்ட 3 வங்கிகளில் வீடு வாகன கடன்களுக்கான வட்டி குறைப்பு. ரெப்போ வட்டி விகிதத்தை ரிசர்வ் வங்கி குறைத்ததால் முடிவு. ஹரியானாவில் பிரதமர் தன்னை சந்திக்கும் வரை காலணி அணிய மாட்டேன் என சூளுரைத்திருந்த பாஜக தொண்டர். 14 ஆண்டுகளாக வெறுங்காலில் நடந்தவருக்கு ஷூவை அணிவித்த பிரதமர் மோடி. இரத்த புற்றுநோய்க்கு பெல்ஜியத்தில் சிகிச்சை பெற்று வந்த மெகுல் சோக்ஷி மருத்துவமனையில் வைத்து கைது. உடல்நிலையை கருத்தில் கொண்டு தன்னை இந்தியாவிற்கு நாடு கடத்தக்கூடாது என கோரிக்கை. பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்த ராஷ்டிரிய லோக் ஜன்சக்தி பட்டியலின மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டு. வக்ஃபு சட்டத்திருத்தத்தை எதிர்த்து மேற்கு வங்கத்தில் மீண்டும் வன்முறை. காவலர்களின் வாகனங்களுக்கு தீ வைக்கப்பட்டதால் பதற்றமான சூழல். அமெரிக்காவிலிருந்து வெற்றிகரமாக விண்வெளிக்கு சுற்றுலா சென்ற திரும்பிய 6 பெண்கள். 11 நிமிட விண்வெளி பயணம் வாழ்வில் மறக்க முடியாதது என நிகழ்ச்சி. வெறுப்பரசியலை விட அன்பை விதைக்கும் அரசியல்தான் வலுவானது என முதலமைச்சர் mk stalin தெரிவித்துள்ளார்.
சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற அம்பேத்கரின் பிறந்த நாளான சமத்துவ நாள் விழாவில் முதலமைச்சர் mk stalin, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, விசிக தலைவர் திருமாவளவன், அம்பேத்கரின் பேரன் பிரகாஷ் அம்பேத்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சாதியத்தை அழித்தல் ஒழித்தல் என்ற அம்பேத்கர் எழுதிய புத்தகத்தின் தமிழ் மொழியாக்கத்தை முதலமைச்சர் வெளியிட அதனை அம்பேத்கர் பேரன் பெற்றுக்கொண்டார்.
Dr. Ambedkar, a visionary and architect of modern India. Thiru Prakash Ambedkar graciously receiving the first copy of this landmark publication.
இந்நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர், உயர்கல்விக்கு செல்லும் ஆதி திராவிடர் பழங்குடியின மாணவர்களின் எண்ணிக்கை ஒவ்வொரு ஆண்டும் உயர்ந்து கொண்டே வருவதாக கூறியதுடன் ஆதி திராவிடர் பழங்குடியினரின் ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் தெரிவித்தார்.
சாதிய ஏற்றத்தாழ்வு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்கணும். இதுக்கான மாற்றம் தனி மனிதர்கள தொடங்கி சமூகத்தோட ஒட்டுமொத்த எண்ணமா வெளிப்படணும். அப்போதுதான் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இந்த மண்ணிலேயும் மக்களுடைய மனசிலையும் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை நீக்க முடியும். நமக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய முற்போக்கு சமத்துவ எண்ணங்களும் சிந்தனைகளும் எல்லாருக்கிட்டையும் ஏற்படணும். அதுக்காக நாம் ஓயாம உழைக்கணும். வெறுப்பு அரசியலை விட அன்பை விதைக்கக்கூடிய அரசியல் தான் வலுவானது.
சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள MC ராஜா விடுதியில் சமூக செயற்பாட்டாளரான MC ராஜாவிற்கு மார்பளவு சிலை அமைக்கப்படும் என்று அறிவித்தார்.
அங்கங்க நடக்கிற ஒரு சில பிற்போக்கு தனமான செயல்களை காட்டி இதுதான் பெரியார் மண்ணா, இதுதான் அம்பேத்கர் மண்ணான்னு நீலிக்கண் வெடிக்கிறவங்களோட எண்ணம் என்ன தெரியுமா? இந்த மண்ணுல இந்த கொடுமைகள் இன்னும் தொடருதே என்ற கவலை கிடையாது. அவங்களோட எண்ணம் நீங்க மாற்றத்தை விதைச்சிட்டு தான் பயன்படுத்திட்டு தான் பெருமைப்படக்கூடிய மண்ணில இன்னமும் எங்களுடைய பழமைவாதமும் பிற்போக்குத்தனமும் அடக்குமுறை இருக்குன்னு காமிக்கிறது ஆணவம் தான் அந்த பேச்சு. நம்முடைய உழைப்பால சமூகத்தில் எஞ்சி இருக்கக்கூடிய இந்த கொடுமைகளையும் நிச்சயம் களையெடுப்போம்.
சமத்துவத்தை நோக்கி நமது சமூகம் நகர வேண்டும் என்ற அடிப்படையில் நமது முன்னெடுப்புகள் உள்ளதாகவும் அவர் கூறினார். முன்னதாக சென்னை சைதாப்பேட்டையில் MC ராஜா கல்லூரி மாணவர் விடுதி வளாகத்தில் 44 கோடியே 50 லட்சம் ரூபாய் செலவில் 10 தளங்களுடன் கட்டப்பட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின கல்லூரி மாணவர்களுக்கான புதிய விடுதி கட்டடத்தை முதலமைச்சர் mk stalin திறந்து வைத்து பார்வையிட்டார். மேலும் அங்குள்ள மாணவர்களுடன் முதலமைச்சர் கலந்துரையாடினார்.
பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி வைத்திருப்பதால் அதிமுகவுக்கு இஸ்லாமியர்களின் வாக்குகள் பறிபோகும் என்ற அச்சமும் அதிருப்தியும் அக்கட்சிக்குள்ளேயே எழுந்துள்ளது.
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது மலர்ந்த அதிமுக பாஜக கூட்டணி 2023ஆம் ஆண்டு பிரிந்தது. இந்நிலையில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கும் வகையில் மீண்டும் அந்த இரு கட்சிகளும் கைகோர்த்துள்ளன. பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளதால் அதிமுகவுக்கு உள்ள இஸ்லாமியர் வாக்குகளை அக்கட்சி இழந்துவிடும் என்று விமர்சனங்கள் எழுந்துள்ள நிலையில் அது நிர்வாகிகள் மத்தியில் அச்சமாகவும் வருத்தமாகவும் பிரதிபலிக்க தொடங்கியுள்ளது. அந்த வகையில் அதிமுக முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் திருப்பூரில் நடந்த கூட்டத்தில் பேசிய முன்னாள் MLA Gunasekaran, பாஜகவுடன் கூட்டணி வைத்தது வருத்தமாக இருந்தாலும் இயக்கத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை உள்ளதாக கூறினார்.
இங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி நிக்கல, ரெட்டலை தான் நிக்குது. நீங்க ரெட்டலை ஓட்டு போடுங்க, தாமரை ஓட்டு போடுதுன்னா கூட உங்களுக்கு ஒரு வருத்தம் வரலாம். நீங்க ரெட்டலை ஓட்டு போடுங்க, உங்களை எவ்வளவோ மன்றாடி கேட்டேன். அப்ப கேட்கிறப்பவும் நீங்க அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு.
அதே கூட்டத்தில் பேசிய திருப்பூர் மாநகராட்சி மாமன்ற எதிர்க்கட்சி கொறடா கண்ணப்பன், இஸ்லாமியர்களுக்கு எப்போதும் அதிமுக துணை நிற்கும் என்றும் நம்பிக்கையை இழக்க வேண்டாம் என்றும் நா தழுதழுக்க பேசினார்.
எந்த சூழலும் இஸ்லாமிய சகோதரர்கள் சகோதரி எந்த சூழலும் நாங்கள் விட்டு தர மாட்டோம். இங்க இருக்கக்கூடிய மாமா மச்சான் தம்பி தான் எல்லாருக்கும். கட்சியில் எந்த வேற்றுமையும் இல்லை நமக்குள்ள.
நீ காத்தாளர் என்னோட அவைத்தலைவர்கள் கூப்பிட்டு பேசும்போது மனம் விட்டு போய் அவர் முடியாத சூழ்நிலை கூட பேசிக் கொண்டு நான் எந்த கூட்டணி இருந்தாலும் இயக்கத்துக்கு சிலருக்கு போயிட்டுப்பா, என் உயிர் உள்ள வரைக்கும் நான் இருப்பேன், எந்த சூழ்நிலை விட மாட்டேங்க.
பாஜக உடனான கூட்டணியால் நிர்வாகிகள் அதிருப்தியில் உள்ளதை இது காட்டுவதாக விமர்சனங்கள் எழுந்த நிலையில் அதே மேடையில் பொள்ளாச்சி ஜெயராமன் விளக்கம் தந்தார்.
எடப்பாடியார் எந்த கட்சியோடு கூட்டணி அமைத்தாலும் நாங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வோம். அவர் காட்டுகிற திசையை நாங்கள் செல்வோம். எந்த வருத்தமும் இல்லை.
கூட பாஜக கூட கூட்டணி வச்சது வருத்தமா தான் இருக்கு.
இல்ல, அப்படியெல்லாம் அவர் அப்படியெல்லாம் சொல்ல, அதாவது கடந்த கால அனுபவங்களை அவங்க பகிர்ந்து கொண்டாங்களே தவிர இப்போ ஒண்ணும் இல்லை.
வருத்தம்லாம் வருத்தத்தையெல்லாம் சொல்றது.
இது ஒருபுறம் இருக்க, புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியைச் சேர்ந்த நிர்வாகி முகமது கனி கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். அதிமுக சிறுபான்மையினர் பிரிவு நகர செயலாளராக இருந்த முகமது கனி பாஜக உடனான கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து விலகல் கடிதத்தை மாவட்ட செயலாளரான சி விஜயபாஸ்கருக்கு அனுப்பினார். முன்னதாக சேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்தில் முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பில் முகமது கனி உள்ளிட்டோரின் அதிருப்தி குறித்து இபிஎஸ் உடன் அவர் ஆலோசித்திருக்கலாம் என கூறப்படுகிறது.